வணக்கம். ராஜாத்தி பதிப்பகம். ஒரு சுவாரஸ்யமான வழக்கு 1996ஆம் ஆண்டு பதிவுத்துறை தலைவர் டேபிளுக்கு வந்தது. உதாரணமாக நானும் எனது அண்ணனும் இருக்கிறோம். எனக்கு எனது அண்ணன் மீது அளவு கடந்த பாசம், கூடவே மரியாதையும் உண்டு. அதனால் எந்த விஷயங்கள் வாங்கினாலும் அண்ணன் பெயரிலே வாங்குவது வழக்கம். இருவர் உழைத்து வாங்கினாலும் சரி, நான் உழைத்தோ அல்லது அண்ணன் உழைத்தோ எப்படி அந்த பணம் வந்தாலும் அவரின் பெயரில் தான் வாங்குவோம். அண்ணனும் ராசியான ஆள் தான். இந்த நிலையில் கல்யாணம், குழந்தை, மனைவி என குடும்பம் பெரிதானது. சொத்து பிரிக்கப்பட வேண்டும் என்ற சூழ்நிலை உருவானது. அண்ணனே பார்த்து மிச்ச சொச்சம் சொத்துக்களை தான் என்னிடம் தந்தார். அதனால் பெரும் பூகம்பம் எழுந்தது. அவர் ஆளும் அத்தனை சொத்துக்களிலும் என்னுடைய உழைப்பும் உள்ளது என எத்தனையோ கதறி பார்த்தாலும் எங்கும் எடுபடவில்லை. அது அண்ணனின் சொத்தாக மட்டுமே இருந்தது. நானும் அந்த சொத்தில் உழைத்தவன் தான் என நிரூபிக்க எந்த ஆதாரமும் என்னிடம் இல்லை. இதை பதிவுத்துறையிடம் சொல்லி அண்ணன் மற்றவர்களுக்கு சொத்துக்களை விற்க தடை கோரினேன். அதுதான் பதிவுத்துறையின் தலைவரின் டேபிளுக்கு வந்தது. பதிவுத்துறை தலைவர் சிம்பிளாக தீர்ப்பளித்தார். அண்ணன் தனது சொத்துக்களை விற்க தம்பியான உங்களின் அனுமதி எதற்கு வாங்க வேண்டும், தடை தர வாய்ப்பில்லை என்றார். இந்த கதை 1996ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெளிவந்த பதிவுத்துறை அரசிதழில் உள்ளது. இதை உங்களிடம் சொல்ல தோன்றியது, சொன்னோம், அவ்வளவுதான்.